எங்கே கர்த்தர் இருக்க மாட்டார்? ஐந்தாவது, சுயம் உயர்த்தப்படும் இடத்துல கர்த்தர் இருக்க மாட்டார். உன்னத பாட்டு ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்கள். நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது.
விழித்திருந்தது. கதவை தட்டுகிற நேசரின் சத்தத்தை கேட்டேன்.
கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன்.
என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே,
என் சகோதரியே, என் பிரியமே. எப்படி சொல்லி கூடுறார் பாருங்க. என் சகோதரியே, என் பிரியமே, my sister, my love, my dove, ஆமென், என் உத்தமியே, கதவை திற, ஆ
என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற, என் தலை பனியினாலும் என் தலைமை இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார்.
நனைந்திருக்கிறது என்றார். உடனே இவ கொஞ்சம் முன்னாடி தான் நான் நேசத்தால் சோகமானேன்னு சொல்லிட்டு, இப்ப அடுத்து இவளுடைய பதில பாருங்க. என் வஸ்திரத்தை கழட்டி போட்டேன், நான் அதை எப்படி திரும்ப உடுப்பேன்? என் பாதங்களை கழுவினேன், நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்று.
அழுக்காக்குவேன் என்று.
வெளியே ஒருத்தர் நனைஞ்சிட்டு இருக்கிறார். அப்பதான் என் என் என்னன்ட்டான். என் வஸ்திரம், என்ன உன் வஸ்திரம்? நான் உன் அருகே கடந்து வந்த போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் இரத்தத்தில் கிடந்த உன்னை பார்த்து பிழைத்திருன்னு சொல்லி, ஆமா உன் காலம் பருவ காலமா இருக்கான, நீ நிர்வாணியா இருக்கிறேன்னு சொல்லி என் வஸ்திரத்தை நான் உன் மேல விரித்தேன். இன்னைக்கு உனக்கு உள்ளது எல்லாமே நான் கொடுத்தது. ஆனா நான் கொடுத்ததை வச்சு என்கிட்ட வரன்னு யோசிக்க பாத்தியா? நான் கொடுத்ததை வைத்து எனக்கு கதவை திறக்க நீ யோசிக்க பாத்தியா? அதுக்கப்புறம் அவன் மெதுவா எழும்பி கதவை திறக்கிறா. ஏன்னா அவருடைய உள்ளம் நேசத்தாலே பொங்கினது. ஏன் முதல்ல பொங்கல? கேஸ் தீர்ந்துட்டா? ஏன் ஏன் முதல்ல பொங்கல? ஏன்? ஏன்னா என் வஸ்திரம், என் பாதம், என் வஸ்திரம். எங்க இந்த சுயம் விடாதுங்க, விடாது, விடாது. அந்த டைம் தான் நம்ம நம் என் என் எனக்கு டயர்டா இருக்கு, நான் படுத்துட்டேன், எனக்கு முன்னா தூங்கி ரெண்டு நாள் ஆச்சு, அவர் வந்து நனைஞ்சிட்டு நனைஞ்சிட்டு எவ்வளவு. அப்ப இந்த இடத்துல எதை காண்பிக்கிறது தெரியுமா? நேசருடைய எதிர்பார்ப்பு. என்ன எதிர்பார்ப்பு? என் பிள்ளை எப்ப கூப்பிட்டாலும் எனக்கு டோர் ஓபன் பண்ணுவான். அந்த இடத்துலதான் கதவு துவாரத்தின் வழியா கையை போட்டு காட்டுறார். பாருமா, கையை காட்டு. கையை பார்த்ததுதான் நேசம் பொங்குது. நமக்கெல்லாம் கல்வாரி பாட்டு பாடினாதான் நேசமே பொங்கும். இல்ல, கதவு துவாரத்தின் வழியா உடனே சத்தம் கேட்டாலும் இப்ப நேசம் வரமாட்டேங்குது. ஆரம்பத்துல நேச நீ தூங்கிட்டு இருந்த நீ இரண்டாவது அதிகாரம். அப்போ நேசர் சொல்றார் எருசலேம் குமாரத்திகளை பார்த்து, என் எனக்கு பிரியமானவர்களுக்கு மனதாக மட்டும் அவளை தூங்க விடுங்க. இது என் நேசரின் சத்தம் அல்லவா? அப்படி எழும்பி வந்தவமா நீ. ஆனா இப்போ நேசர் மழையில நனைஞ்சிட்டு கதவை தட்டிட்டு இருக்க, என் வஸ்திரத்தை கழட்டி போட்டேன்.
நமக்கெல்லாம் இந்த சிலுவை காட்சியை வந்து ரொம்ப டீட்டெயிலா திரும்ப திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணா மட்டும்தான் நமக்கு கொஞ்சமாவது, கம்யூனியன் டேபிள் பார்த்தாதான் கொஞ்சமாவது. ஏன்னா அந்த சுயம் எங்கேயோ ஏறி வந்துட்டு. ஆமென், ஆமென். நல்ல கவனமா கேளுங்க. அதன் பிறகு அவள் எழும்புகிறாள். ஆறாவது வசனம்,
என் நேசருக்கு கதவை திறந்தேன்,
என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போயிட்டார், போயிட்டார்.
என் நேசரோ இல்லை, போய்விட்டார்.
அவர் சொன்ன வார்த்தையா என்ன சொன்னார்?
என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று.
நான் நினைச்சிட்டு இருக்கிறேமா, கதவை தர, கதவை தர. உலகமே துன்மார்க்கத்தை நோக்கி போயிட்டு இருக்குப்பா, நான் உன்கிட்ட வந்திருக்கிறேன், நீ எனக்காய் திறப்புல நிப்பேன், நீ எனக்காய் நிப்பேன், நான் உன்கிட்ட வந்திருக்கிறேன். என் உள்ளம் கொதிக்குது. ஆபிரகாம் விசிட் பண்ண போனார்ல, ஆபிரகாம் என்ன பண்ணார்? ஓடி போனார்ல. சும்மாவா சிநேகிதன் சொன்னார்? சிநேகிதன் என்பது வெறும் டைட்டில் இல்லைங்க, அது லைஃப், அது லைஃப். மதிய உஷ்ண வேளையிலே கூடாரத்திலிருந்து கண்களை ஏறெடுத்து பார்த்து கொண்டிருக்கும் போது, ஆமென், மூன்றில் ஒன்றாய் ஜொலிப்பவரை முகமுகமாய் தரிசித்திட வாஞ்சையாய் தவிக்கும் எனதுள்ளம் வாரும் என்றே,
கூப்பிடுதே,
வாரும் என்றே.
கூப்பிடுதே.
நேரா ஓடி போய் காலில் விழுந்து அவரை கொண்டு வந்து மரத்தடியில உட்கார வச்சு அவரை ரிலாக்ஸ் பண்ணி, ஏன் சோதோமின் பாவம் அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணுது, அவருக்கு உள்ளம் கொதிக்குது, தாங்க முடியல. நோவாவின் நாட்களில் அவரை ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு நோவா இருந்தா, ஆபிரகாம் நாட்களில் அவரை ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு ஆபிரகாம் இருந்தா. இந்த நாட்களிலே அவருடைய இருதயத்துக்கு குளிர்விக்க சபையின் கதவை தான் வந்து தட்டிட்டு இருக்கிறார். ஆனா நீ என்னடா, என் வஸ்திரம் என் பாதம்னு சொல்லி, ஆனா நீ ஒரு நாள் திறப்ப பாரு, இருக்க மாட்டார். அப்ப அவர் சொல்றதை நினைச்சிட்டு ஃபீல் பண்ணுவார், ஐயோ நான் போதகத்தை மறந்தேனே, நான் கேட்க விட்டுட்டேனேன்னு. அந்த நிலைமை வந்துடக்கூடாது. இப்ப இவ திறந்துட்டு போறா, இப்ப இவ அவரை தேடுறா, காணல, அவரை கூப்பிடுறார், அவர் மறு உத்தரவு கொடுக்கல. என எதிர்பார்த்து வந்ததல்லவா, எதிர்பார்த்து வந்த இடத்துல அவருக்கு கிடைத்தது அவமானம்.
அடுத்த வசனத்தை பாருங்க, ஏழாவது வசனம். இதுதான் ரொம்ப முக்கியமான வசனம்.
நகரத்தில் திரிந்த காவலாளர் என்னை கண்டு என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள்.
ம் அடுத்த வார்த்தை வாசிங்க.
அலங்கத்தின் காவற்காரர் என் மேல் இருந்த என் போர்வையை எடுத்துக்கொண்டார்கள்.
நீ எதை சொல்லி கதவை திறக்கலையோ அது இப்போ உன்னை விட்டு போகுது. நீ எதை எதை சொல்லி அவருக்காக கதவை, என் வஸ்திரத்தை அது எப்படி நான் திரும்ப போட்டு, இப்பதானே நேசர் போயிட்டார். எதை எதை இன்னைக்கு காரணம் காண்பித்து ஆண்டவருக்கு கதவை திறக்க மறுக்கிறியோ அது எல்லாம் அந்நியர் வந்து என்ன செய்வான் தெரியுமா? பறித்து கொண்டு போவான். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். என் மேலிருந்த என் போர்வையை எடுத்துக்கொண்டார்கள்.